வாங்கோ வாங்கோ வாங்கோ. யாரு? Hi sir. Hi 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 hi. ஹாய்டாவா? யார்ரா அது? ஹாய்டா டாவா? ஹாய் டாவா? நான் யாரா இருந்தா உனக்கு என்னடா? ம், வாடா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியாடா? நீ யாரு? நான் யாரா இருந்தா நீ என்ன பண்ண போற சொல்லு. அப்படியா? சரி, ஓகே, ரைட்டு, சந்தோஷம். நியூஸ்ல பாத்தியா? சந்தோஷம். ஏதாவது யாரு சேனல் போட்டாலும் வந்து பேசுறது. வாங்கோ வாங்கோ வாங்கோ. தடுமாற்றம் தான். மேல பாத்தீங்களா? எவனே தெரியல, பைத்தியக்காரன். பசங்க லைவ் போட்டாலும் வந்து ஒளர்றது, பொண்ணுங்க லைவ் போட்டாலும் வந்து ஒளர்றது, எவனே தெரில. ஒருவேளை அவங்க வீட்டில் வந்து அவங்க அம்மா அப்பா தான் அப்படிதான் இருப்பாங்க போல இருக்குது. நம்ம என்ன பண்றது? ம். அவன் ஆளையும் மண்டையும் பாருங்க, டிபி. ஏன்டா உனக்கெல்லாம் வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து அதை வந்து வீடியோ போட்டு அதுக்கப்புறம் வந்து சப்ஸ்கிரைபர் வந்து வாங்கி சேனலை மானிட்டைசேஷன் பண்ணி டாலர் எடுக்க வந்து உனக்கு துப்பு இல்லை?
நீலாம் வந்து பேசுற. உங்க வீட்ல அப்படிதான் இருப்பாங்க போல இருக்குல்ல? ஏன்டா மேல இருக்க என்னோட தங்கச்சிடா அவ. புறம்போக்கு நாயே. மேல இருக்கவ என்னோட சிஸ்டரு, புரியுதா? உன்ன மாரி வந்து உங்க அம்மா தான் உன்ன ஊர் மேல விட்டுருப்பாங்கள. சாரி ராஜேஷ் சிஸ்டர், சாரி. நான் கொஞ்சம் அப்படித்தான் பேசுவேன். அண்ணாவா? அண்ணான்றீங்க, அப்புறம் தாத்தான்றீங்க. உங்க வீட்ல யாரும் தாத்தா இல்லைங்களா? உங்க அப்பாவுக்கு உங்களுக்கெல்லாம் வந்து மண்டையில நல்லா நிறைய ஆம், அது என்னது, ஆம், நல்லா சூப்பரா முடியல கேர்லி ஹேர்ஸ் இருக்கா பார்த்துட்டு வாங்கன்னா, வந்துட்டு அப்புறம் சொல்லுங்க எனக்கு. நீங்க விடுங்க ராஜி சிஸ்டர், விடுங்க விடுங்க. அவன் பைத்தியக்காரங்க மாதிரி நிறைய பேர் இருக்கானுங்க. ஏன் உங்க அப்பாவுக்கு கிடையாதா என்ன? ம்? உங்க அப்பாவுக்குலாம் கிடையாதா என்ன? ம்? இந்த அண்ணாவோட அண்ணான்ற ஐடி எங்கேயோ நேத்து நான் பார்த்தனே. அண்ணா, இந்த அண்ணாவோட ஐடி எங்கேயோ பார்த்தேன் நான். நேத்து நீங்க என்னோட தங்கச்சி லைவுக்கு வந்தீங்கல்ல? நேத்து நீங்க என்னோட தங்கச்சி லைவுக்கு வந்தீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க கமெண்ட்ஸை படிச்சா ரிப்ளை கொடுக்காதீங்க அண்ணா. சரி ஓகேம்மா, ஓகேம்மா. வந்தியா வேலையை பார்த்துட்டு போ, புரியுதா? ம். ஓடிடு. உனக்கு நாளைக்கு வரைக்கும் வந்து உனக்கு டைம் அவுட் கொடுத்தாச்சு, நீ ஓடிடு, சரியா? அண்ணான்னு ஐடியா வச்சிருக்கீங்க. பவித்ரா செம்மையா இருக்கீங்க. அருண் மாஸ் யார் அது? ராஜேஷ் சிஸ்டர் உங்களை தான் கேட்குறாங்க, யாருன்னு தெரியலையே. அருண் மாஸ் இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வராங்க போல இருக்கு, எனக்கு தெரியலையே. ராஜேஷ் சிஸ்டர் இருக்கீங்களா? யாரோ உங்களை கேட்குறாங்க, பவித்ரா செம்மையா இருக்கீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. இவனையும் அண்ணா உன்னையும் நான் டைம் அவுட் போடுறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட்டு எப்படி வந்து பேசணும், லைவ்ல பேசணும்னு தெரிஞ்சுட்டு வந்து பேசுங்க. நாளைக்கு வந்து பேசுங்க யோசிச்சுட்டு வந்து. அப்புறம் எப்படி செம்மையா இருக்கேன்னு எவனோ சொல்றான்.
சிஸ்டர் பார்த்தீங்களா? இவனுங்க இதே வேலையாக தான் திரியிறானுங்க போல இருக்குது. இன்னொருத்தன் வந்து வந்திருக்கான். சதீஷு, உன்னையும் நான் வந்து டைம் அவுட் போடுறேன். நீ நல்லா கொஞ்சம் உங்கள் அம்மா அப்பா கிட்ட போயிட்டு எப்படி பேசணும்னு கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து பேசு, சரியா? தெரில, உங்களை தான் வந்து செம்மையாக இருக்கீங்கன்னு கேட்குறான். எவனோ ஒரு பிச்சைக்காரன்னு நினைக்கிறேன், எவன் தெரில. அவன் ஐடியானா சூப்பராக அருண் மாசுன்னு வச்சுருக்கான். யாருன்னு தெரில. அவன் சேனலாக என்னான்னு பார்த்துடலாம் இருங்க. யாருன்னே தெரில. ரெண்டு வருஷமாக சேனல் வச்சுருக்கான். ஆனால் வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் கூட இல்லை. இந்த ஐடியா நான் கேள்விப்பட்டதே இல்லை அண்ணா. ப்ரொஃபைலில் போட்டோ இருக்குல்ல, அதை பார்த்துட்டு சொல்லுவாங்க. ஆமாம், ப்ரொஃபைலில் பார்த்துட்டு சொல்லுவாங்க தான். ஏன்னா அவங்க வீட்டில் யாரும் வந்து பொண்ணுங்களாம் பார்த்தே இருக்க மாட்டானுங்க. அருண்மாஸ், நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? ம் அவங்க என்னோட சிஸ்டரு. நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுங்க. உங்களை யாருன்னே அவங்க தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. உங்களை நான் டைம் அவுட்லாம் கொடுக்கல. அடுத்த கமெண்ட்டு நல்லபடியாக மெசேஜ் போட்டிங்கன்னா இருப்பீங்க. ஓகே, சாரிலாம் வந்து சொல்லக்கூடாதுங்க அருண். எப்பவுமே நம்ம வந்து இது வந்து சோஷியல் மீடியா, எல்லாரும் வந்து ஒரே மாதிரி இருப்பாங்களான்னு நினைக்காதீங்க. நிறைய நல்லவங்களாம் வந்து கஷ்டப்பட்டு சேனல் ஆரம்பித்து வீடியோ போட்டு ரொம்ப வந்து மேலே வந்தவங்களாம் இருக்காங்க. எல்லாரையும் ஒரே மாதிரிலாம் நினைக்கக்கூடாது, சரிங்களா? எல்லாரையும் வந்து நம்ம வீட்டு ஆளுங்க மாதிரி நினைக்கணும், புரியுதுங்களா? ம் இப்போ உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா இல்லை உங்கள் அக்கா இல்லை உங்கள் தங்கச்சி யாருன்னா யூடியூப் சேனல் வச்சுருந்து அவங்கள யாரையாவது இந்த மாதிரி பேசுனா வந்து உங்களை எப்படி உங்களுக்கு மனசு இருக்கும் சொல்லுங்கள்? அதே மாதிரி தான், சரிங்களா? தப்பாலாம் பேசாதீங்க.
ரெண்டு லைக்கு போட்டிருக்காங்க, ஒருத்தர் தான் பார்க்குறாங்க. நான் சும்மா தான் லைவ் போட்டேன். பசங்க போட்டாலும் அசிங்கமாக பேசுறது, பொண்ணுங்க போட்டாலும் அசிங்கமாக பேசுறது. என்னதான் கணக்குன்னு தெரியல இந்த யூடியூப்ல. லைக்கை மட்டும் போட்டு போயிட்டீங்களா? மூணு லைக்கு தான் போட்டிருக்காங்க. ஜீரோ வியூஸ் இருக்கு. அப்பா. மெசேஜ் வரலையே. லைவ் போட்டால் தான் தூக்கமே வருது எனக்கு. சரி பாப்போம், இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கும், அவ்வளோதான். ஈவினிங் ஃபோர் தேர்ட்டி லைவ் இருந்தால் வரலாம் ஃப்ரீயாக. Evening four thirty. Sister தூக்கம் வருது, நான் கிளம்புறேன் சிஸ்டர். பாய், எல்லாருக்கும் பாய்.